வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக அரசியல் திறனாய்வாளர், அரசியல் செயற்பாட்டாளர் திருமிகு Vallam Basheer அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பரபரப்பு, கிட்டத்தட்ட யாருக்கும் தனிப்பெரும்பான்மை இல்லை. பாஜக முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி எழுபது, நானூறு எல்லாவற்றையும் கொண்டு வந்து இப்ப கீழே நிறுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். தனி பெரும்பான்மை தனியாகவே இருநூத்தி நாற்பதுங்கிற எண்ணிக்கையை கூட தொடலை. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பதை கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு நூறு தொகுதிகள்ல பத்தாயிரத்துக்கும் குறைவாக, ஐயாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதற்கு இடையில பாஜக கூட்டணியே உடைப்பதற்கான வேலைகள் நடப்பதாகவும் பேசுபொருளாயிருக்கு. எப்படி பாக்குறீங்க, என்ன நடக்குதுங்க ஐயா?
இல்ல, சந்திரபாபு நாயுடுவினுடைய கை ஓங்கி இருக்கிறது என்பதை இப்போதைய நிலவரம் இந்த நிமிடத்தில் உணர்த்துகிறது. இது அடுத்த மணித்துளிகளில் எப்படி மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. ஏனென்று சொன்னால், காலையிலிருந்து தொடர்ந்து முன்னிலையில் இருந்த தருமபுரி மா நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் சௌமியா அன்புமணி இப்போது தோல்வியை தழுவியிருக்கிறார். சற்று நேரத்துக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அண்ணன் மணி வெற்றி பெற்றிருக்கிறார் என்கிற அறிவிப்பு வந்திருக்கிறது. அதற்கு அடுத்த கட்டமாக காலையிலிருந்து விருதுநகரில் தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருந்தார் விஜயகாந்த் அவர்களுடைய மகனார். ஆனால் இறுதி சுற்று, அதற்கு முதல் இரண்டு சுற்றுகளுக்கு அவருடைய வாக்கு என்பது பின்தங்கி இருக்கிறது. வெற்றி முகத்தில் மாணிக்க தாகூர் இருக்கிறார் என்கிற செய்தி இப்போது வந்திருக்கிறது. எனவே எந்த நொடியிலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நீங்கள் ரொம்ப கவனமாக சொன்னீர்கள், பத்தாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் சில தொகுதிகள் இருக்கிறது என்று. அங்கே என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஐம்பதாயிரம் வாக்குகள், அறுபதாயிரம் வாக்குகள், சில இடங்களில் லட்சம் வாக்குகளை தாண்டி இருக்கிற இடம் மட்டும்தான் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதே தவிர, இந்த பத்தாயிரம் இருபதாயிரம் வாக்குகள் என்பதெல்லாம் ஏறக்குறைய முன்னுக்கு பின் ஆஹ் யார் வருவார் யார் போவார் என்கிற அந்த ஆருடம் கணிக்க முடியாத நிலைமையில் இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு மீதான எதிர்பார்ப்பு என்பது கூடுதலாகி இருக்கிறது. டி கே சிவகுமார் கூட களத்திலே இறக்கி விடப்பட்டிருக்கிறார் என்று செய்திகள் வருகிறது. அரசியல் ரீதியாக ஒரு செய்தியை பேச வேண்டும் என்று சொன்னால், தொண்ணூத்தி எட்டில் ஏற்கனவே இப்படி பல சாதனைகளை செய்து இந்தியாவுக்கு வழிகாட்டியவர் தான் சந்திரபாபு நாயுடு. அவர் செய்தது சரியா தவறா என்பது அல்ல இப்போதைய வாதம். முழுக்க முழுக்க சந்திரபாபு நாயுடு ஒரு சந்தர்ப்பவாத அரசியலை செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. அவர் உண்மையிலேயே மாநில நலனிலோ அல்லது இந்தியா மீதான பன்முகத்தன்மையிலோ அக்கறை கொண்டவராக இருந்திருந்தால் காங்கிரஸ் கூட்டணியில் அவர் இணைந்திருக்க வேண்டும். காங்கிரஸ் கூட்டணி என்று சொல்வதை விட இந்தியா கூட்டணியில் இணைந்து மம்தாவை போல கூட அவர் தேர்தல் களத்தில் நின்றிருக்கலாம். ஆனால் பாஜகவோடு அவர் நின்றது அவர் மீதான மதிப்பை குறைத்திருக்கிறது. இதே ஒரு வேலையைத்தான் அவர் தொண்ணூத்தி எட்டுல செஞ்சார். அவர் தான் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக அப்போது இருந்தார். ஒருங்கிணைப்பாளராக இருந்து தேர்தலை சந்தித்து விட்டு தேர்தல் முடிவு வந்ததற்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு அமைவதற்கு வெளியிலிருந்து ஆதரவு என்று சொல்லி வாஜ்பாய்க்கு ஆதரவை தந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு. அதே போன்றது ஒரு நிலைமை இப்போதும் வரும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில ஒரே ஒரு செய்தியை நான் என்னுடைய அரசியல் பார்வையாக பதிவு செய்ய விரும்புகிறேன். முடிவெடுக்கிற இடத்தில் நாம் இல்லை என்று சொன்னாலுமே கூட ஒரே ஒரு செய்தி, திடமான வெற்றியை பெற்று ராகுலோ அல்லது இந்தியா கூட்டணியோ அதிகாரத்தில் அமரும் என்று சொன்னால் அதுதான் இந்தியாவினுடைய இப்போது இருக்கக்கூடிய திசைவழி போக்கை மாற்றி அமைப்பதற்கு அல்லது இந்தியாவை பாதுகாப்பதற்கு தேவையான ஒரு அதிகார மையமாக இருக்குமே தவிர, சந்திரபாபு நாயுடுவையோ அல்லது நிதிஷ்குமாரையோ அழைத்து கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பது மீண்டும் தேவகவுடா, ஐ கே குஜரால் போன்ற பிரதமர்களை உருவாக்கத்தான் பயன்படும் என்பதில் எனக்கு இருவேறு கருத்துக்கள் இல்லை. ஆனாலும் அரசியல் சதுரங்கங்கள் எப்படியெல்லாம் போகும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுல இன்னொரு முக்கியமான செய்தியும் இருக்கு. பாண்டிச்சேரியில ஆளுகிற காங்கிரசுக்கு எதிராக ஒரு அதிகார மையத்தை உருவாக்கி எப்படி வந்து அதிகார பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு வாருங்கள் என்று ஆளுநர் அழைத்தாரோ அதே போல திரௌபதி முர்மு அம்மையார் பாரதிய ஜனதாவை அழைத்தால் யார் என்ன செய்ய முடியும்? அவகாசத்தை கொடுத்து விட்டால் அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது. ஏற்கனவே பத்தாண்டு கால அதிகாரத்தை குவித்து வைத்திருந்தார்கள். இப்போது மீண்டும் ஆட்சியை அமைப்பதற்கு அவர்களைத்தான் அழைக்கிறார்கள் என்கிற ஒரு நிலைமை உருவாகிவிடக் கூடாது. ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. மொத்தத்தில் பாரதிய ஜனதா அசூர பலத்தில் வெற்றி பெற முடியாத இந்த தேர்தல் என்பதே ஜனநாயகத்துக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி தான். களம் பீகாரில் மாறியது, டெல்லியிலே மாறியது என்பதெல்லாம் ஒரு வருத்தத்துக்குரிய செய்தியாக இருந்தாலும் ஒரிசாவில் களம் மாறி இருக்கிறது கூட கடைசி கட்டத்தில் ஒரு வருத்தத்தை தான் தருகிறது. நவீன் பட்நாயக்கினுடைய கை ஓங்கி இருக்கும் என்றுதான் நான் கூட நினைத்தேன். ஆனால் அதிலேயும் ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருப்பது என்பது உண்மையிலேயே பாரதிய ஜனதாவுக்கு சாதகமான சூழல் தான். இதை விட பெரிய கொடுமை என்னவென்று கேட்டால், உத்தரப்பிரதேசத்தை நாம் இழித்தும் பழித்தும் பேசிக் கொண்டிருந்தோம். உத்தரப்பிரதேசத்தில் கூட மக்கள் விழிப்போடு இருந்து வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் தெலுங்கானாவிலே, ஆந்திராவிலே, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இத்தனை அட்டூழியங்களை செய்ததற்கு பிறகும் கர்நாடகாவிலே பாரதிய ஜனதாவுக்கு வாக்களித்து கர்நாடகாவில் சில இடங்களை கிடைப்பதற்கான வேலையை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்தியா கூட்டணி அல்ல. ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் எப்படி தன்னுடைய பணியை சிறப்பாக செய்யாமல் தடுமாறியதோ தடம் மாறியதோ அதே போன்றதொரு நிலையை இப்போதும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் சந்தித்திருக்கிறது. காங்கிரஸ் இதற்கு மேலும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று கருதவே கூடாது. காங்கிரசுக்கு இதுதான் கடைசி வாய்ப்பாக இருக்கும். அந்த வாய்ப்பையும் காங்கிரஸ் தவறவிட்டதாகவே நான் புரிந்து கொள்கிறேன். ராகுல் என்கிற ஒற்றை மனிதர் மட்டும் இந்தியாவின் மீது பற்று கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறார். பிரியங்கா காந்தி என்கின்ற ஒற்றை மனிதருக்கு மட்டுமே இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும், மோடியிடத்திலிருந்து இந்த அதிகாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ஏனைய தலைவர்களுக்கு அது இருக்கிறதா என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அப்படி ஒரு கேள்வி இப்போது நாட்டு மக்களிடத்திலே எழுந்திருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான தேர்தல் அணுகுமுறையின் காரணமாகத்தான் கர்நாடகத்தில் இப்படி ஒரு சூழல். நீங்க டி கே சிவகுமார் வந்து களத்துல இறங்கி இருக்காரு, நீங்க அவர் களத்துல இறங்கி கர்நாடகாவிலே கிழிச்சு நட்டிருக்க வேண்டாமா? அதையே செய்ய தவறி இருக்கிறாரே. அப்ப என்னத்துக்கு உங்களுக்கு அதிகார பொறுப்பு? எதற்காக நீங்கள் காங்கிரஸ் கட்சியை நேசிப்பதாக சொல்லிக் கொண்டு கதை அளந்து கொண்டிருக்கிறீர்கள்? களத்தை தயார் செய்ய முடியவில்லை. அதிலும் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகளை காலம் தங்க தாம்பூலத்துல வச்சு தந்துச்சும்பாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு தந்தது. இந்த பாலியல் புகார், இந்த பாலியல் குற்றச்சாட்டு நாடு முழுவதும் உலுக்கியதா இல்லையா சார்? அதை கர்நாடகாவிலே அரசியலாக்கி அதற்கு எதிரான வாக்குகளை திருப்பி இருக்க வேண்டுமா இல்லையா? அதை கூட அவர்கள் செய்ய தவறி இருக்கிறார்கள். மொத்தத்தில் காங்கிரஸ் கட்சி இனி மீண்டு எழுமா எழாதா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நாட்டுக்கு இது பேராபத்து. முதலமைச்சர் தான் கவனமாக சொன்னார், காங்கிரஸ் இல்லாத ஒரு அரசு என்பது நிலையான அரசாக இருக்காது, காங்கிரஸை உள்ளடக்கிய அரசு தான் நிலையான அரசாக இருக்கும் என்று கூட பல முறை அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதில் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் அந்த பொறுப்புணர்வு காங்கிரசுக்கு இருக்க வேண்டும் தானே. ஆனால் காங்கிரசுக்கு இல்லை. மோடி அசுர பலத்தோடு அதிகாரத்தை நெருங்க முடியாது, அசுர பலத்தோடு அதிகாரத்தை இனி தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஏன்னா உலக நாடுகளெல்லாம் மோடியை பார்த்து அஞ்சுகிறார்கள் என்று சொன்னார்கள். இந்தியாவில் மோடியை எதிர்ப்பதற்கு ஆட்களே இல்லை என்றார்கள். கண்ணு கட்டிய தூரம் வரை மோடிக்கு எதிரியே இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் முதல் மூன்று சுற்றிலேயே மோடியினுடைய நாற்காலியினுடைய ரெண்டு கால்கள் ஆட்டம் கண்டு விட்டது என்பதை மோடி இந்த தேர்தலில் உணர்ந்திருப்பார். இனியாவது மோடி அதிகாரத்தை கைப்பற்றுகிற ஒரு சூழல் வரும் என்று சொன்னால் அதற்கு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து அவர் இயங்குவதற்கு தயாராகி கொள்ள வேண்டும். அப்படி தயாராவாரா என்றால் இல்லை. ஆனால் ஒரு விஷயம், மோடிக்கு இந்த வேண்டுகோளை வைக்கவே தேவையில்லை. நான் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கிறேன். மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு அமைந்தாலும் மோடி பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்று சொன்னால் வட இந்திய மீடியாக்கள் எல்லாம் மோடியுடைய படத்தை எடுத்துட்டாங்க. ஜே பி நட்டாவினுடைய படத்தை வைத்து இப்போது செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய லீடிங் ஸ்கோர் காட்டும் போது மோடியினுடைய படம் இல்லை, அமித்ஷாவினுடைய படம் இல்லை, ஜே பி நட்டாவினுடைய படம் தான் இருக்கிறது. இந்த மாற்றம் என்பதே ஏதோ உள்ளுக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது என்பதைத்தான் நான் புரிந்து கொள்ள முடியும். இதை விட இன்னொன்று, ஏறக்குறைய அவர்களுக்கு பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களுக்கு நெருக்கமான இடங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. இன்னொன்று, இந்தியா கூட்டணியை விட கூடுதலான இடங்கள் கிடைச்சிருக்குல்ல, ஆனா பாரதிய ஜனதா தரப்புல வெற்றிக்கான ஆரவாரமே இல்லையே. நான் காலையிலிருந்து நான்கு ஊடகங்களில் பேசிவிட்டு தான் வருகிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வருகிறவர்கள் எல்லாம் ஒரு நிசப்தமான அமைதியோடே இருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வழக்கமாக நம்மை பேச விடாமல் அவர்களே பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த முறை நாம் பேசுவதை செவிமடுத்து கேட்கிறார்களா அல்லது இதையெல்லாம் கேட்க முடியாது, எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துவிட்டதே என்று கதறுகிறார்களா என்பது கூட தெரியவில்லை. கனத்த மௌனத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூடாரம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. எப்படி இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியால் அசுர பலத்தோடு அதிகாரத்தை செலுத்த முடியாது என்பதே ஜனநாயகத்துக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி தான்.
இப்ப சில நெகோசியேஷன்ஸ் எல்லாம் செய்திகளாக பார்க்க முடிகிறது. நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்குமே துணை பிரதமர் அல்லது பிரதமர்ங்கிற இடத்தை கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்க்க முடிகிறது. நீங்க பாஜகவில் இருந்தால், பாஜக கூட்டணியில் இருந்தால் நீங்க சொல்வதை அவங்க கேட்பாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. டிக்டேட் பண்ணக்கூடிய இடத்துல மோடி முதல்ல இணக்கமாக ஒரு கூட்டணி சர்க்காருக்கான தலைவராகவே இருந்ததில்லை அப்படின்னும் போது இந்த ஆஃபர்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் அட்ராக்டிவ் ஆஃபரா தானே இருக்கு.
ஏன் அந்த ஆஃபரை காங்கிரஸ் தராதா? இந்தியா கூட்டணி தராதா? அந்த கூட்டணி டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? அப்படிலாம் இல்லையா? அந்த டோர்ஸும் ஓப்பன்ல தானே இருக்கு. பேச்சுவார்த்தைக்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார் டி கே சிவகுமார் என்கிற செய்தி தான் வந்திருக்கிறது. யாருக்கு தெரியும் என்ன பேச்சுவார்த்தை என்று? ஏன் துணை பிரதமர் கேளுங்க, அதை திறக்கவில்லை அந்த கதவு என்று சொன்னால் நீங்கள் இந்த பக்கத்துக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்னே ஒண்ணு சார், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை கொண்டு செலுத்திய பெருமையோடு இருக்கிறது, வரலாற்றோடு இருக்கிறது. ஆனால் மோடி கூட்டணி ஆட்சியை கொண்டு செலுத்திய பெருமையோடோ வரலாறோடோ இருக்கிறாரா என்று கேட்டால் இல்லை. இன்னொன்று, அவர் கடந்த காலத்தில் ராம்விலாஸ் பாஸ்வானை எல்லாம் கூட வைத்துக் கொண்டார், அமைச்சரவையிலே வைத்திருந்தார். ஆனால் எப்படி வைத்திருந்தார் என்கிற கேள்விக்கு மோடி தான் விடை சொல்ல வேண்டும். நான் சொன்னேன்ல, மோடி பல்ல பிடுங்கின பாம்பாயிடுவார் இந்த முறை நாடாளுமன்றத்துக்கு வந்தான்னு சொன்னேன் இல்லையா? அப்படி பல்லை பிடுங்கிய பாம்பை போலத்தான் ராம்விலாஸ் பாஸ்வான் போன்ற தலைவர்களை எல்லாம் வைத்திருந்தார். அதனால் தான் அவர்களால் இண்டிவிஜுவலா இயங்கவே முடியல. அவங்களுக்குன்னு ஒரு போர்ட்போலியோவே தனியா இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான அமைச்சரவையை கூட்டணிகளுக்கு கொடுத்து கூட்டணி ஆட்சி என்று அவர் சொல்லினாரே தவிர முழுமையான கூட்டணி ஆட்சியா என்று கேட்டால் இல்லை. ஆனால் மன்மோகன் சிங் இரண்டு முறையும் முழுமையான கூட்டணி ஆட்சியை கொண்டு செலுத்தினார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு கூட மன்மோகன் சிங் முழுமையாக கூட்டணியை உள்ளடக்காமல் ஒரு கூட்டணி ஆட்சியை பெயருக்காக நடத்தி இருக்க முடியும். ஆனால் அப்போதும் நிரந்தரமாக தங்களோடு கூட்டணியிலே இருக்கக்கூடிய திமுக போன்ற கட்சிகளை எல்லாம் உள்ளடக்கி கொண்டு ஒரு அமைச்சரவையை, அதிகார பகிர்வை, அதிகார பரவலாக்கத்தை செய்து அந்த கூட்டணியை நடத்தி இருக்கிறார்கள். காங்கிரஸ் அந்த விதத்தில் உண்மையிலேயே வெற்றி பெற்றவர்கள் தான். அவர்களால் அதை செய்ய முடியும். நம்பிக்கைக்குரியவர்களாகவே கடந்த காலத்தில் இருந்திருக்கிறார்கள் கூட்டணிகளுக்கு. இந்த முறை இந்தியா கூட்டணி மிக வலுவான கூட்டணியாக இருக்கிறது. அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. அதை கொண்டு செலுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கை அந்த கூட்டணியினுடைய செயல்பாடுகளின் மூலமாகவே இருந்திருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்கா களத்துல? முதல்ல அந்த கூட்டணி இந்த தேர்தலில் எங்க இருந்தது? மோடிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த ஒரே ஒரு தலைவரை நீங்கள் காட்டுங்கள். கூட்டணியில இருந்த தலைவரை நீங்கள் காட்டுங்கள். அல்லது இந்த கூட்டணியிலே பெயர் சொல்லத்தக்க கட்சி என்று நீங்கள் இரண்டு கட்சிகளை அதிகமாக காட்ட முடியுமா? இரண்டு கட்சிக்கு அதிகமாக காட்ட முடியுமா? நிதிஷ்குமார சொல்லலாம், இப்ப பெயர் வெளியில வந்துருச்சு. சந்திரபாபு நாயுடுவை சொல்லலாம், இப்ப பெயர் வெளியில வந்துருச்சு. ஆனா சந்திரபாபு நாயுடு தேர்தலுக்கு முன்பாக எப்படி இருந்தார்? அவர் பெயர் சொல்கிற இடத்தில் இருந்தாரா? இன்னொன்று, நீங்கள் மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய செய்தி, சந்திரபாபு நாயுடுவுக்கும் சேர்த்துத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. நீங்க மோடியினுடைய படத்தை போடாம அந்த தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணிட்டீங்கன்னு பாரதிய ஜனதா உங்களை அவமானப்படுத்தியதா இல்லையா? அந்த தேர்தல் பிரச்சார அறிக்கை வெளியிடுகிற அந்த தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிடுகிற அறிக்கையை வெளியிடுகிற மேடையிலிருந்து இறங்கி போய் பாய்காட் பண்ணாங்க சார். அவர் ஒரு சிஎம் இருந்தவர் சார். நான் சொன்னதை போல தொண்ணூத்தி எட்டுல ஒரு கூட்டணிக்கு அவர் ஒருங்கிணைப்பாளர் சார். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரோ அதுபோல ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். இன்னொரு செய்தியும் நான் நினைவுபடுத்துகிறேன். இரண்டாயிரத்தி ஏழில் மூன்றாவது அணி என்று ஒரு அணியை உருவாக்கினார்கள். ஜெயலலிதா அம்மையார் அதிலே இருந்தார். நவீன் பட்நாயக் அதிலே இணைவதற்கு இசைவு தெரிவித்தார். அந்த கூட்டணியை முன்னெடுத்தது யார் தெரியுமா? சந்திரபாபு நாயுடு தான். சென்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதாவை அன்றைக்கு சந்தித்தார். அதன் பிறகு எல்லோரும் சேர்ந்து போயஸ் கார்டன் இல்லத்தினுடைய வாசலில் நின்று பேட்டி அளித்தார்கள். அப்படி இந்தியாவினுடைய அரசியலில் மிக முக்கிய பங்குகளை வகித்தவர் சந்திரபாபு நாயுடு. அவருடைய பாதைகள் வேண்டுமானால் தவறாக இருக்கலாமே தவிர அவருடைய அரசியல் பயணம் இருக்கிறது அல்லவா, அதில் ஒரு வரலாறு பொதிந்திருக்கிறது. அவருக்கென்று ஒரு ஆளுமை இருந்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்கவே முடியாது. ஆனா அப்படிப்பட்ட தலைவரையே பாய்காட் பண்ணிட்டு போய் பாரதிய ஜனதாவுக்கு ஆந்திராவுல ஏதாவது முகம் இருக்கா? ஏதாவது முகவரி இருக்கா? முகவரியே இல்லாத போது, முகமே இல்லாத போது அவர்களால் கூட்டணி கட்சியினுடைய தலைவரை நம்பி கூட இந்த தேர்தல் களத்தில் நிற்க வேண்டும் என்கிற ஒரு சூழலில் கூட அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவரை அவமானப்படுத்திட்டு போன கட்சி சார் பாரதிய ஜனதா கட்சி. எப்படி உங்களை வந்து மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள்? நீங்க சொன்னீங்களே துணை பிரதமர் தருவதற்கு கூட வாய்ப்புகள், எப்படி துணை பிரதமர் கொடுப்பாங்க? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. துணை பிரதமர் தருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லை. ஆனால் இந்தியா கூட்டணியில் அந்த வாய்ப்பு இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கும். இல்லை என்று சொன்னாலும் நல்ல போர்ட்போலியோ கொடுப்பாங்க. நல்ல போர்ட்போலியோடு நல்ல அந்தஸ்தோடு இருக்கலாம். சந்திரபாபு நாயுடுவுக்கு ஒரு கரை இருக்கிறது சார் அரசியல்ல. அவர் மதவாத சக்திகளுக்கு துணை போய்விட்டார், மதவாத சக்திகளுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து விட்டார் என்கிற கரை இருக்கிறது. அதை துடைத்து எறிவது அவருடைய கையில் தான் இருக்கிறது. நாளையே இந்தியா கூட்டணிக்கு நான் ஆதரவு என்று அவர் அறிவித்து அவர் மூலமாக இந்தியா கூட்டணி அதிகாரத்துக்கு வரும் என்று சொன்னால் நான் நிதிஷ்குமாரை நம்பல. ஏன்னா நிதிஷ்குமார் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் முடிவெடுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். நிதிஷ்குமார் அரசியலில் இல்லாமல் போக வேண்டிய ஒரு நபர் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவரை போன்ற பச்சோந்திகள் தான் அரசியலுக்கு பேராபத்து. அதிலும் பீகார் போன்ற மண்ணில் இருந்து கொண்டு இப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான அரசியல் செய்கிற நிதிஷ்குமார் அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் சந்திரபாபு நாயுடு தெரிந்தோ தெரியாமலோ, நல்லவரோ கெட்டவரோ, அரசியலில் அவர் பாதை சரியாக இருந்ததோ இல்லையோ, தென் மாநிலத்தில் இருந்து கொண்டு அரசியல் செய்கிற ஒரு ஆளுமையாக இருக்கிற காரணத்தால் அவருடைய திசைவழி போக்கு மாறி அவருடைய அரசியல் பயணம் சமூக நீதிக்கான பயணமாக, மாநில சுயாட்சிக்காக பயணமாக இருப்பது என்பது தென் மாநிலங்களுக்கு நல்லது. ஏன்னா இப்போது தமிழ்நாடு ஒரு தர்ம தேவதையின் கையில் பத்திரமாக இருப்பதை போல பத்திரமாக இருக்கு. அப்படி ஒரு பாதுகாப்பு ஆந்திராவுக்கும் வரணும். சந்திரபாபு நாயுடு மூலமா அது வந்தா மகிழ்ச்சி தானே.
ஏன் சந்திரபாபு நாயுடு மூலமா அது வரக்கூடாது? நிச்சயமாக வரட்டுமே. இரட்டை இன்ஜின்னு சொல்லிக்கிட்டு குஜராத்ல பாஜக நடத்திய ஆட்சியை போல, யூபியில் பாஜக நடத்திய ஆட்சியை போல இரட்டை இன்ஜின் என்று சொல்லிக்கொண்டு நல்லாட்சியை கொடுங்க. அவர்கள் நல்லாட்சி கொடுக்கல, பேரு மட்டும்தான் வச்சாங்க. இந்த ஒரு சினிமா படத்துல சொல்லுவாங்க, பேரு வச்சியே சோறு வச்சியான்னு கேட்பாங்க. அது மாதிரி இரட்டை இன்ஜின்னு பேரு வைத்தார்கள், ஆனால் சோறு வைத்தார்களா என்று கேட்டால் இல்லை. ஆனால் நீங்கள் சோறும் வைக்கக்கூடிய அரசாக, ஆந்திராவையும் முன்னோக்கி செல்லக்கூடிய அரசாக, அவரிடத்துல நிறைய விஷன் இருந்துச்சு சார். ஹைதராபாத்தை முன்னேற்றிய பெருமை, காஸ்மோபாலிட்டன் சிட்டியாக அதை தரம் உயர்த்திய பெருமை சந்திரபாபு நாயுடு கொண்டு. எப்படி கலைஞர் ஐடி பார்க்கெல்லாம் கொண்டு வந்து, டைடில் பார்க் போன்ற நிறுவனங்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த மாநிலத்தை வந்து ஐடி பக்கம் திருப்பி அந்த பெரிய அளவுல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி பட்டதாரிகளுக்கு வாழ்வளித்தாரோ, அதே போன்றது ஒரு பணியை சற்றேறக்குறைய கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அந்த பணியை செய்தவர் சந்திரபாபு. அவர்கிட்ட விஷன்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் அவர் அக்செப்ட் பண்ணிக்கணும்ன்ற மனநிலை எனக்கு வந்திருப்பதாக நான் உணர்கிறேன். எனவே சந்திரபாபு நாயுடுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பு. அவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணியில் அவருக்கு ஒரு நல்ல அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் அது நிச்சயமாக கிடைக்காது. நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டதை போல கூட்டணியை அனுசரித்து செல்கிற தலைமையாக மோடி எப்போதும் இருந்ததில்லை. ஏன் அமித்ஷாவும் இருக்க மாட்டார் என்பது என்னுடைய திடமான நம்பிக்கை.
மராட்டியம் நாக்பூர் மண்ணுல இந்தியா கூட்டணி மிக அதீதமான லீட்ல இருக்காங்கிறத பாக்குறோம். உடைக்கப்பட்ட கட்சிகளினுடைய கூட்டணியை இவ்வளவு செஞ்சதுன்னா ஒருங்கிணைந்திருந்திருந்தால் என்னங்கிற கேள்வி இருக்கு. இப்ப மராட்டியத்திலே ஜெயிக்க முடியலங்கிற கணக்கு ஆர் எஸ் எஸ் மேல எழுதுவாங்களா, இல்ல ஆட்சியை காப்பாற்ற முடியவில்லைன்னா ஆர் எஸ் எஸ் மோடியின் கணக்கில் இந்த தோல்வி கணக்கை எழுத போகிறார்களா அப்படிங்கிறத நம்ம நிறைவா கேட்கிறோம். ஆர் எஸ் எஸ் மோடியினுடைய ஈக்குவேஷன் இனிமேல் என்ன ஆகும் உங்க பார்வை?
துவக்கத்திலிருந்தே ஆர் எஸ் எஸ் குட் புக்ல மோடி இல்லை. துவக்கம்னு சொன்னா இந்த ஏறக்குறைய ஒன்னரை ஆண்டு காலத்துல இந்த ராமர் கோயில் திறப்பினுடைய புகழ் மோடிக்காக வந்து சேர்ந்து விடக்கூடாது, சித்தாந்தத்துக்கு வந்து சேர வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் மோடி முழுக்க முழுக்க அந்த புகழை தனதாக்கி கொண்டார். ஆர் எஸ் எஸ் எப்பவுமே அதை விரும்பாது சார். இண்டிவிஜுவலா ஒரு ஆளுமை வளருவதை ஆர் எஸ் எஸ் எப்போதும் விரும்புவதில்லை. இப்போதும் அதே நிலைமைதான். ஆனால் மோடி ஆர் எஸ் எஸ் ஆக இருந்தாலும் சரி, விஸ்வ இந்து பரிஷத்தாக இருந்தாலும் சரி, தன்னை ஆளாக்கிய பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதில் உறுதியாக இருப்பார். அவர் வந்து இந்த கிராமப்புறங்களில் சொல்வதை போல கல்யாண வீடு என்றால் அவர் மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும், இலவு வீடு என்றால் அவர் சடலமாக இருக்க வேண்டும். அந்த கான்செப்ட்ல இருக்கிறவர் அவர். அதனால அவர் யாருக்காகவும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். ஆனால் ஆர் எஸ் எஸ்க்கு இது தன்னுடைய இயல்பே இல்லை என்கிற அளவுக்கு ஆர் எஸ் எஸ் நினைக்குது. நம்ம வந்து தனி மனித வளர்ச்சியில் கவனம் செலுத்தாத அமைப்பாச்சே, நம்ம வந்து தனி மனித உயர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத அமைப்பாச்சு, ஆனால் நம்ம அமைப்புக்குள்ள இருந்துகிட்டு இப்படி செய்யறாருன்னு ஒரு நெருடல் ஆர் எஸ் எஸ்க்கு இருந்து கொண்டே இருந்தது. அதிலும் குறிப்பாக அவர்களுடைய உயிர் கொள்கையாக இருந்த ராமர் கோயில் திறப்பை முழுவதுமாக சோல் ப்ரொப்பரேட்டரா மோடி மாறினார் அந்த விஷயத்த. அதை ஆர் எஸ் எஸ் விரும்பல. இப்போதும் இந்த பழியை தூக்கி மோடியின் தலையில் கட்டுவதற்குத்தான் அவர்கள் தயாராக இருப்பார். ஆனா உண்மையிலேயே என்ன தெரியுமா, அந்த மக்கள் யாரோடு நிற்கிறார்கள் என்பதை உணர்த்தி இருக்கிற தேர்தல். தேசியவாத காங்கிரஸ் என்றால் சரத்பவார் தான், சிவசேனா என்றால் உத்தவ் தாக்கரே தான். இவர்கள் வேண்டுமானால் நீதிமன்றத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் வளைத்து அவர்களிடத்திலே கட்சியையும் சின்னத்தையும் கொடுக்கலாமே தவிர அஜித் பவார் இடத்திலே கொடுத்ததை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இல்ல, சரத்பவாரை தான் ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே இடத்திலே அதிகாரத்தை கொடுத்ததை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா? இல்ல. மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள்? உத்தவ் தாக்கரேவுக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். இதை இனிமேலாவது ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஒருபோதும் தலைவர்களாக முடியாது. இந்த கட்சி அவர்கள் கைகளுக்குள்ளும் இருக்காது. தலைவர்களாக இருக்க வேண்டியவர்கள் சரத்பவாரும் உத்தவ் தாக்கரேவும் தான். அதைத்தான் இந்த தேர்தல் உணர்த்தி இருக்கிறது. இது யாருக்கு வந்து சேரும்னா, ஆர் எஸ் எஸ் மோடி தலையில தூக்கி வைக்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், உண்மையிலேயே இதை தூக்கி சுமக்க வேண்டியவர்கள் மோடியும் அமித்ஷாவும் தான். ஏன்னா கொள்ளைப்புற வழியாக ஒரு ஜனநாயக படுகொலை நிகழ்த்தியதனுடைய விளைவுதான் இப்போது இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி மராட்டிய மண்ணில் சந்தித்திருக்கிறது. அப்படி ஒருவேளை அவர்கள் இது போன்றது ஒரு அரசியல் யுக்தியை, கேவலமான அரசியலை முன்னெடுக்காமல் போயிருந்தால் இயல்பாகவே அவர்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் அங்கே கிடைத்திருக்கும், கணிசமான இடங்கள் கிடைத்திருக்கும். எனவே ஆர் எஸ் எஸ் என்ன குற்றம் சாட்டுறது? இயல்பாகவே அந்த குற்றத்தை செய்த பெருமை அமித்ஷாவையும் மோடியும் தான் சாரும்.
மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயித்த பிறகு சொன்னார், the age of coalition is over, இனிமேல் பெரும்பான்மையினுடைய அந்த விஷயங்கள் தான் வர வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டார். மக்கள் மீண்டும் நீங்கள் கூட்டணி சர்க்காரை நோக்கியே போங்கள், தனிப்பெரும்பான்மை என்பது பலவிதமான ஆபத்துகளை உருவாக்குகிறது என்கிற எண்ணத்துக்கு வந்திருக்கிறார்களா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
இல்ல, நிச்சயமா இந்த தேர்தலையே ஒரு அதிபர் தேர்தல் போன்று நடத்துவதற்குத்தான் மோடி முயற்சி செய்தார். அதற்குத்தான் கடந்த மூன்றாண்டுகளாக ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்றெல்லாம் பல நிலைகளில் இருந்து பேசினார்கள். பேசுகிற போதெல்லாம் எதிர்ப்பை தேடிக்கொள்வார்கள். அதன் பிறகு கொஞ்ச நாட்கள் அமைதியாக இருப்பார்கள். மீண்டும் அந்த பேச்சை வேறு ஒருவர் மூலமாக துவங்குவார்கள். இப்படித்தான் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறார்கள். இந்த ஒரே தேர்தல் என்பதை கூட ஒரே கட்டமாக இவர்களால் நடத்த முடியாது என்பதைத்தான் இந்த தேர்தல் உணர்த்தி இருக்கிறது. ஏழு கட்டமா நடத்தி இருக்கிறீங்க தேர்தலை, ஒரே தேர்தலாக நடத்த முடியல. ஒரு நாட்டுல தேர்தலையே ஒரே கட்டமாக நடத்த முடியலன்னா நீங்க எல்லா தேர்தலையும் எப்படி ஒன்னா நடத்துவீங்க? அதையும் எத்தனை கட்டமாக நடத்துவீங்க? அதனால இது சாத்தியம் இல்லை என்பது எதிர்கட்சிகள் சொல்வதை விட இப்போது தேர்தல் ஆணையமே பட்டவர்த்தனமாக சொல்லி இருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மோடிக்கு சம்பட்டி அடி கொடுக்கிற தேர்தல் தான் இந்த தேர்தல். அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த செல்வாக்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்த செல்வாக்கு இந்த தேர்தலில் உண்மையிலேயே இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி பதட்டப்படவே இல்லை, நிதானமாகத்தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் புதியவர் தேர்தல் களத்துக்கு, எந்த தேர்தல் களத்துக்கு, நாடாளுமன்ற தேர்தல் களத்துக்கு புதியவர். அப்போதுதான் அவர் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட காலம். அவர் தன்னுடைய பிம்பத்தை ஊதி பெரிதாக்கி கொண்டு வந்து களத்திலே நின்றார். அது அவருக்கு கை கொடுத்தது. காங்கிரஸ் கட்சி பத்தாண்டு காலம் ஆட்சி செய்துவிட்டு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி காங்கிரஸ் அரசுக்கு இருந்தது. அதற்கு அடுத்த கட்டமாக டூ ஜியை ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பமாக காட்டினார்கள். எனவே ரெண்டாயிரத்தி பதினாலு அவருக்கு ரொம்ப இலகுவாக இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடிக்கு ஒரு சின்ன ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தான் செய்தது, இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் எதிர்கட்சிகளினுடைய வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்படாமல் இருந்தது. அப்போதும் காங்கிரஸ் படுதோல்விதான். காங்கிரசுக்கு தமிழ்நாட்டிலிருந்து போன நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை இல்லைன்னா காங்கிரஸ் தேசிய கட்சி என்கிற அந்தஸ்திலேயே இருந்திருக்குமா நாடாளுமன்றத்துல என்றது தெரியாது. அவ்வளவு குறைவான தொகுதிகள். இந்த முறையாவது குறைஞ்சது ஒரு நூறு தொற்றுக்கிறாங்கன்னு பார்க்கும்போதே கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு. சரிப்பா, காங்கிரஸ் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு நூறு இடங்களை இப்ப தொட்டு வந்திருக்கிறாங்க. எனவே இந்த தேர்தலில் மோடி மிகுந்த பதட்டம் அடைந்தார். அதனாலதான் என்னென்னவோ பேசினார் மோடி. அவரால் நிதானமாக இந்த தேர்தலை அணுகவே முடியவில்லை என்பதை அவருடைய தேர்தல் பிரச்சார பேச்சுக்களே உணர்த்தியது. போன தேர்தலில் இவ்வளவு பதட்டம் இல்லை. முட்டுச்சந்தில் கொண்டு வந்து மோடியை நிறுத்தி விட்டார்கள் பாரதிய ஜனதா தரப்பினர். அல்லது முட்டுச்சந்துக்கு கொண்டு வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை நிறுத்தியது இந்தியா கூட்டணி என்று கூட நீங்கள் புரிந்து கொண்டாலும் சரி. ஆனால் இந்த முறை ஒரு மிகுந்த நெருக்கடிக்குத்தான் மோடி ஆளாகி இருக்கிறார். இனிமேல் மோடி நினைத்ததையெல்லாம் அப்படி செய்துவிட முடியாது. ஏனென்று சொன்னா, நீங்கள் சொன்னதை போல இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி வாகை சூடி இருக்கிறது. அது இன்னொரு நாற்பது ஐம்பது இடங்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது. அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. என்னுடைய அனுமானம் சரியாக இருக்கும் என்று சொன்னால் இருநூத்தி நாற்பதில் இருந்து இருநூத்தி ஐம்பது இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி வாகை சூடும் என்றே வைத்துக் கொள்வோம். இருநூத்தி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? இனிமே நீங்க நினைச்சது மாதிரி எல்லாம் மசோதாக்களை கொண்டு வர முடியாது. நீங்கள் நினைத்ததை போல எல்லாம் சட்ட திருத்தங்களை கொண்டு வர முடியாது. இனிமேல் அதிகாரத்துக்கு வந்தாலும் மோடி ஒரு பொம்மை போலவே இருக்க முடியுமே தவிர, தான் ஒரு மெஜஸ்டிக் லீடர், தன்னை எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை, நான் தான் இந்தியா, இந்தியா தான் நான் என்றெல்லாம் பேச முடியாது, மாறுதட்ட முடியாது. பல்லை பிடுங்கிய பாம்பை போலவே மோடி அதிகாரத்தில் இருக்கிற சூழல் வரும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஒரு விரிவான உரையாடல், அடுத்தடுத்த நிலைகள் எப்படி இருக்கிறது, அமையப்போகிற அரசு எதை நோக்கியதாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகள்ல பேசலாம். உங்களுடைய நேர நெருக்கடிக்கு இடையில இணைந்தமைக்கும் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.
நன்றி.